அவுதுல்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, இந்த பலஸ்தீன் மீட்பு போர் 345வது நாளை எட்டி இருக்கிறது. இந்த 345வது நாளின் நிகழ்வுகளை வைகறை விஷன் சேனலில் தந்திருக்கிறோம். பல திடுக்கிடும் தகவல்கள் இருக்கின்றன. அதை பார்க்க வேண்டும், சப்ஸ்கிரைப் பண்ண வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, அதற்காக இந்த சேனலை விட்டு விடலாம் என்று இல்லை, இதிலும் பல அரிய தகவல்களையே தந்து கொண்டு இருக்கிறோம். இதில் இன்று 41 ஆண்டுகளுக்கு முன்னால் பெய்ரூத்தில் நடந்த மிகப்பெரியதொரு பாலஸ்தீன படுகொலையை பற்றி நாம் நினைவுகூரும் வகையில் அன்று நடந்த நிகழ்வுகளை உங்கள் முன்னால் சுருக்கமாக சொல்லுகிறோம். 16 செப்டம்பர் 1982, 42 ஆண்டுகள் என்று வைத்துக் கொள்ளலாம், 43 ஆண்டுகளும் என்று வைத்துக் கொள்ளலாம். இஸ்ரேலுடைய இராணுவமும் லெபனானில் இருந்த லெபனானுடைய இராணுவத்தில் அப்போ கிறிஸ்தவ சகோதரர்களும் நிறைய இருந்தார்கள். லெபனானுடைய இராணுவத்தில் இருந்தவர்களும் சேர்ந்து நடத்திய படுகொலை. ஏரியல் ஷரோன் என்ற இஸ்ரேலிய இராணுவ அமைச்சர் முன்னின்று நடத்திய படுகொலை என்று அது கடைசியில் முடிவாகியது. அதாவது பாலஸ்தீனில் இருந்து அடித்து விரட்டப்பட்டவர்கள் அகதிகளாக பக்கத்து நாடாகிய லெபனானில் தலைநகர் பெய்ரூத்துக்கு பக்கத்தில் சாப்ரா அண்ட் சத்திலா என்ற 2 முகாம்களில் இருந்தார்கள். இந்த முகாம்களில் பாலஸ்தீன போராளிகள், பாலஸ்தீனத்துக்காக போராடக்கூடிய போராளிகள் இருக்கிறார்கள் என்று சொல்லி ஒரு யுத்தத்தை தொடங்கியது இஸ்ரேல். ஜூன் 6 1982. முழுக்க முழுக்க கட்டுக்கதைகள். அப்பொழுது அதை ஒரு டெரரிஸ்ட் ஆர்கனைசேஷன் என்று பார்த்தது பாலஸ்தீனன் லிபரேஷன் ஆர்கனைசேஷன். பாலஸ்தீன இன்னைக்கு இருக்காங்களா அப்பாஸோடைய கூட்டம், அன்னைக்கு அது ஒரு போராளிகள் குழுவாகத்தான் இருந்தது. ஆனால் பெய்ரூத்தில் இருந்தவர்கள் அப்படிப்பட்ட எந்த போராளிகள் குழுவாகவும் இருக்கவில்லை. அது அகதிகள் முகாம், சுற்றி உலக நாடுகளின் பார்வையில் பேரக்ஸ் போட்டிருந்தாங்க. அது உலக நாடுகள், குறிப்பாக இன்னைக்கு ஒன்றுக்கும் இல்லாமல் ஆகிவிட்ட ஐநா பாதுகாப்பில் இருந்த ஒரு அகதிகள் முகாம். சாப்ரா ஒன்று, சத்திலா ஒன்று. சாப்ரால 16ஆம் தேதி செப்டம்பர் நடத்தினாங்க. 3 நாள் தொடர்ந்து நடந்த படுகொலையில் 1500 இஸ்ரேலிய இராணுவத்தினரும் அவர்களுடைய கைப்பாவை ஆகிய ஜெக்னாக் என்ற பெஹனாக் என்ற ஒரு கூட்டமும் சேர்ந்து இரவு பகலாக 3500 பேரை கொலை செய்தார்கள். இது மிகவும் குறைந்த எண்ணிக்கை. சர்வதேச அளவில் அப்பொழுது இருந்த இஸ்ரேலிய ஆதரவும் முஸ்லீம்களுக்கு எதிராக இருந்த இஸ்லாமோபோபியாவையும் நம்ம வைத்து பார்க்கும்போது அவர்கள் மிகவும் குறைவாக கணக்கிட்டது. ஆங் சூசை என்ற சகோதரி இந்த பாலஸ்தீனத்துக்கு சென்று சேவை செய்ய சென்றதும், அங்கே நடந்த படுகொலைகளை அவர்களுடைய கண்களால் பார்த்ததும், அங்கே இருந்த காசா மருத்துவமனையில் நடந்ததையும் வைகறை வெளிச்சம் மாத இதழில் ஜெருசலம் டு பெய்ரூத் டு ஜெருசலம் என்ற நூலை தமிழில் தந்திருந்தோம். அதில் ஒவ்வொரு பாலஸ்தீன சகோதரியும் எப்படி உழைத்தால் தங்களுடைய சகோதரர்களை காப்பாற்றுவதற்கு என்ன தியாகங்களை செய்தார் என்பதெல்லாம் அதில் விளக்கமாக சொல்லியிருந்தேன். குறிப்பாக டாக்டர் அசீசா ஹாலித், உலகத்தில் மிக பெரிதாக போற்றப்படுகின்ற ஒரு இளம் முஸ்லிம் சகோதரி, அவர் செய்த சேவைகள் அதில் எண்ணி சொல்லி மாளாது. ஆக இந்த 3500 பேரை இரவு பகலாக நின்று கொலை செய்தார்கள். குறிப்பாக ஆண்களை பார்த்து கொலை செய்தார்கள். இப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரியதொரு மாசக்கர் என்று சொல்லக்கூடிய பின்னாடி உலக அரங்கில் அது ஆய்வு நடத்தியவர்கள் எல்லோரும் அது ஒரு இனப்படுகொலை, அதற்கு ஏரியல் சரோன் பொறுப்பேற்க வேண்டும் என்று சொன்னார்கள். அவர் பொறுப்பேற்ற உடனே தலையில போட்டுறல, தலையை எடுத்துறல, அவர் பதவி விலகல் செய்தார், அவ்வளவுதான். ஆக இவ்வளவு எளிதாக முஸ்லிம்களின் உயிரை கணக்கு போட்டார்கள். இந்த அகதிகள் முகாமிலே அவர்கள் இந்த பாடுபட்டார்கள் என்று சொன்னால் இன்றைக்கு இந்த மக்கள் சொல்லுகின்ற பதில் என்ன தெரியுமில்ல உங்களுக்கு? நாங்கள் உலகத்தின் எந்த பகுதியிலும் போய் அகதிகளாக வாழ தயாராக இல்லை. நாங்கள் இந்த பூமியிலே வாழ்வோம் அல்லது மடிவோம். அகதிகளுக்கு என்ன நடந்ததுங்கிறத சாப்ரா சத்திலா என்ற இரண்டு இடங்களில் நடந்த, அதில் ஒன்றில் நடந்ததை இன்று இன்னும் 19ஆம் தேதி இன்னொன்றை நினைவு கூறுவோம். அப்போது ஒரு பெரிய யுத்தத்தை நடத்தி லெபனானுக்கு சொந்தமான பூமியிலிருந்து 40 கிலோமீட்டர் வரைக்கும் எங்களுடைய கட்டுப்பாட்டில் இருக்க வேண்டும் என்று இஸ்ரேல் சென்று கட்டுப்பாட்டுக்குள் வைத்துக் கொண்டது. இந்த சந்தடியில் இந்த படுகொலையை மறைத்தது. அன்றைக்கு இருந்த உலக ஊடகங்களும் அதற்கு லாலி பாடின. இன்றைய போல இஸ்லாமிய ஊடகங்கள் அன்றைக்கு அவ்வளவாக இருக்கவில்லை. அப்பொழுதுதான் 79இல் தான் இமாம் கொமேனி அவர்கள் அந்த அரபு நாடுகளுக்கு இடையே இருந்த கிங்டம் சுல்தானேட் எல்லாத்தையும் தூர போட்டுக்கிட்டு இந்த இஸ்லாமிக் ரிப்பப்ளிக் ஆஃப் ஈரானை எஸ்டாப்ளிஷ் பண்ணாங்க. அன்னைக்கு தான் அதன் அடிக்கல் நாட்டப்பட்டது. 82இல் நடந்த இந்த படுகொலை எல்லோருடைய மனதையும் உலுக்கியது போல அங்கிருந்த மதரசாவில் ஓதிக்கொண்டிருந்த ஹசன் நசருல்லா அவர்களுடைய மனதையும் உருக்கியது. அவர்கள் அதிலிருந்து தொடங்கித்தான் 82 முதல் அவர்கள் ஹிஸ்புல்லாவை தொடங்கினார்கள். 40 கிலோமீட்டர் வரைக்கும் தன்னுடைய கைகளில் வைத்திருந்த இஸ்ரேலை அடித்து விரட்டி வெளியே தள்ளிவிட்டு ஒரு பெரிய வெற்றியை நிலைநாட்டினார்கள். இன்று உலக அரங்கில் இப்பொழுது நடக்கின்ற இந்த யுத்தத்தில் இப்பொழுது இஸ்ரேலும் அமெரிக்காவும் அதற்கு பக்கத்துணையாக வருகின்ற நாடுகளும் நிறைவேற்றுகின்ற இனப்படுகொலை நேற்று வரைக்கும் 41,000 41,206 பேரை கொலை செய்திருக்கிறார்கள். 95,337 பேரை காயப்படுத்தி இருக்கிறார்கள். இதில் ஐக்கிய நாடுகள் சபையிலிருந்து தன்னார்வ குழுக்கள் வந்து வேலை செய்ய வந்தவர்கள் 220 பேரை கொலை செய்திருக்கிறார்கள். ஒரு 29 பேரை கொலை செய்ததை இதுவரைக்கும் மறுத்துவிட்டு இப்பொழுது நாங்கள் தெரியாத்தனமாக அதை செய்து விட்டோம். இந்த படுகொலையாளர்களை எதிர்த்து தான் இப்பொழுது Islamic axis of Islamic resistant எதிர்த்து சண்டையிடுகிறது. இந்த சாப்ரா சத்திலா படுகொலைகளை விளக்கமாக தெரிந்து கொள்வதற்கு ஆங் சூசையினோட பயணத்தை நாங்கள் வைகரையில் வெளிச்சம் பத்திரிகையில் நீளமாக தந்திருக்கிறோம். சகோதரர், அதில் கவனிக்க வேண்டியது என்னவென்று சொன்னால், இந்த ஆங் சூசை ஒரு டாக்டர். இந்த சாப்ரா சத்திலா படுகொலையில் மிஞ்சியவர்களுக்கு மருத்துவ உதவி செய்ய அவர் புறப்பட்டு வந்து கொண்டு இருக்கிறார். ஒரு ஏர்போர்ட்ல வந்து நீங்க எங்க போறீங்கன்னு கேட்டா அங்க இருக்கிற ஒரே கிறிஸ்தவ சகோதரன் அவருக்கு அவரிடம் கேட்கிறார். அவர் சொல்ல, நான் பாலஸ்தீன்ல போய் அந்த மக்களுக்கு சாப்ரா சத்திலால பாலஸ்தீன் அகதிகள் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு சேவை செய்ய போறோம். பாலஸ்தீனா அப்படி ஒரு நாடே இந்த உலகத்துல கிடையாதுன்னா. அந்த அம்மா நம்ம அரசல் புரசல தான் கேள்விப்பட்டோம், ஆர்டர்லையும் அப்படி இல்லை, பெய்ரூத்துக்கு தான் போறான்னு இருக்கு. அன்றைக்கு சென்ற அந்த சகோதரி தன்னுடைய கணவனுக்கு கடிதம் எழுதுகிறார். லண்டனில் இருந்த கணவனுக்கு கடிதம் எழுதுகிறார், நீங்கள் வேண்டுமானால் வேறொரு திருமணத்தை செய்து கொள்ளுங்கள், இந்த மக்களுக்கு என்னுடைய சேவை தேவைப்படுகிறது, வாழ்நாள் முழுவதும் நான் அவர்களுக்கு சேவை செய்வதாக முடிவு செய்து விட்டேன் என்று. சகோதரர்களே, அன்றைக்கும் இஸ்ரேல் இன்றைக்கு எப்படி அல் ஜசீரா அல் மயாதீன் பத்திரிகைகள் எல்லாம் க்ளோஸ் பண்ணுதோ அது மாதிரி இந்த படுகொலை யாருடைய கண்ணிலும் படாமல் பார்த்து கொண்டது. அதற்கு ஒரு விட்னஸும் கிடையாது. இந்த ஆங் சூசை என்ற சகோதரி மட்டும்தான் சாப்ரா சத்திலா படுகொலைகளுக்கு விட்னஸாக இருந்தா. போய் சொல்லிட்டு வந்தா உன்னை கொன்னுருவேன்னு சொன்னா கவலையப்படவில்லை. இந்த வரலாறை நாங்கள் நீண்ட தொடராக அவருடைய சொந்த டைரியிலிருந்து வைகறை வெளிச்சத்தில் தந்தோம். இணைந்திருங்கள், இது போன்ற தகவல்களை உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கிறோம். இன்றைக்கு இவர்கள் அகதிகளாக வாழ மாட்டேன் என்று சொல்வதற்கு பின்னால் இவ்வளவு பெரிய ஒரு வரலாறு இருக்கிறது என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன்.